கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் ஒரு சிறிய செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். செய்திக்கு ஆதாரமாக புஸ்த வேதாகமத்திலிருந்து ஒரு பகுதியை நினைவுகூருமாக, கலிலேயராகிய மனுஷரே, ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தரா இயேசுவானவர் எடுத்துக்கொள்ளப்பட்டு வானத்துக்கு எப்படி எழுந்தருளி போனாரோ அப்படியே திரும்பவும் வருவார் என்று கூறுகிறார். வெண்மையான வஸ்திரம் தரித்த அந்த ரெண்டு பேரும் இந்த கலிலேயர் மனுஷரை பார்த்து கூறுகிறார்கள். அவர் எப்படி எடுத்து கொள்ளப்பட்டாரோ, எப்படி எழுந்தருளி போனாரோ அப்படியே திரும்பவும் வருவார் என்ற இது வேத வசனம். இந்த வசனத்தில்தான் ஆவியானவர் ஒரு புதிய மன்னாவை நமக்கு கற்றுத்தரப்போகிறார். இல்லை என்றால் ஏற்கனவே கற்றிருக்கிற அந்த மன்னாவை எடுத்து மறுபடியும் நினைப்பூட்ட போகிறார். ஒரே வசனத்தை வைத்து ஆவியானவர் நமக்கு என்ன ஆகாரத்தை கற்றுத்தரப் போகிறார் என்பதை கவனிங்கள். அதற்கு சில வினாடிகள் மெதுவாக கடந்து கொண்டு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகத்துக்கு, உங்களை ஆட்கொண்டிருக்கிற ஆவியானவருக்கு, உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு சில நிமிடங்கள் உங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுத்து அவர் பேசும்படியாக நீங்கள் இடத்தை கொடுங்கள். அவர் பேசட்டும், நீங்கள் கேட்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தரால் பெற்ற அபிஷேகம் உங்களுக்கு இருக்கிறது. ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டிய அவசியமில்லை என்று பரிசுத்த வேதாகமத்திலே உரைக்கப்பட்டுள்ளது. நீ இன்னொருவர் போதனையை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் இன்னும் நீ அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்று ஆகிவிடுகிறது. ஆகவே நீ அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவனாக இருந்தால் இன்னொரு போதனையை நீ தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இரு. நீ அபிஷேகத்தை பெற்றுள்ளவனாக இருந்தால் நீ அந்த வார்த்தையை தியானித்து அதன் ஆழங்களை கற்றுக்கொள்வாயாக. இந்த இடத்துல கலிலேய மனுஷருக்கு முன்பாக உரைக்கப்பட்ட வார்த்தையை நீங்கள் கவனியுங்கள். எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படி மீண்டு வருவார். இதிலே ஒரு காரியம் என்ன? அங்கே நிற்பது கலிலேயர் மாத்திரமே. அங்கே நின்று கொண்டு இயேசு கிறிஸ்துவோடு சம்பாதித்துக் கொண்டிருந்தது இந்த கலிலேய கூட்டத்தார் மாத்திரமே. அவர் தம்மை நோக்கி கூடி வந்தவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்களிடத்திலே நின்று அங்கே சுற்றி நிற்கிறது கலிலேயராகிய ஜனங்கள். இதை நீங்கள் கவனித்ததுண்டா?
அங்கே வேறு யாரும் இல்லை, கலிலேயர் மாத்திரமே அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களோ ஒரு நாள் பயண தூரம் அந்த எருசலேமிலே மேல்வீட்டரிலே கூடியிருக்கிறார்கள். அங்கே ஒரு கூட்டத்தார் கூடியிருக்கிறார்கள், இங்கே ஒரு கூட்டத்தார் கூடியிருக்கிறார்கள். இங்கே இருந்து கர்த்தராகிய இயேசுவானவர் எடுத்துக்கொள்ளப்பட்டு எழுந்தருளி போகிறார் வானத்துக்கு. இவர்தான் அப்படியே திரும்பவும் வருவார் என்று வேத வசனம் திட்டவட்டமாக உரைக்கிறது. எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ, எப்படி எழுந்தருளி போனாரோ அப்படியே திரும்ப வருவார். இதை உங்களால் உணர முடிகிறதா? இதிலிருந்து தேவன் நமக்கு என்ன கற்றுத்தரப்போகிறார்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அங்கே மேல்வீட்டரிலே ஒரு கூட்டம் அங்கே கூடியிருக்கிறார்கள். பிற்பாடு இவர்களும் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு இவர்களும் அங்கே போய் அவர்களோடு இணைந்து அங்கே ஐக்கியத்திலே ஐக்கியமாகி விடுகிறார்கள். அதன் பிற்பாடுதான் 50வது நாள் அங்கே பெந்தேகோஸ்தே அந்த நாள் அங்கே வல்லமையானது அங்கே வெளிப்படுகிறது. இதிலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு என்ன கற்றுத்தரப்போகிறார்? இங்கே ஒரு குழுவினர், அங்கே ஒரு குழுவினர். இதை சற்று தியானிங்கள். இப்பொழுது அநேகருடைய இருதயங்களிலே ஆவியானவர் இதை எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார். ரெண்டு விதமான கூட்டத்தார். அங்கே அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட மலையிலே அங்கே ஒரு கூட்டம், இங்கே மேல்வீட்டிலே ஒரு கூட்டம். இவர்கள் இரண்டு பேருமே ஐக்கியமாகி விடுகிறார்கள். ஆம், இந்த கடைசி நாளிலே, இந்த கடைசி நாட்களிலே தேவ ஆவியானவர் புறஜாதியார் காலம் பெந்தேகோஸ்தே நாள் முதற்கொண்டு 7 சபை காலங்கள் புறஜாதியர் மத்தியிலே அவர் அசைவாடி அவர் தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டே இருந்தார். 7 காலத்திலும் 7 தூதர்கள் 7 செய்தியாளர்கள் மூலமாக அந்தந்த காலத்து மக்களுக்கு தேவையான அந்த ஆவிக்குரிய உணவை அளித்து கொண்டே இருந்தார். அந்த சபை காலங்கள் முடிந்தவுடனே இங்கே புறஜாதியார் மத்தியிலிருந்து அவர் ஒரு கூட்டத்தை எடுத்துக்கொள்கிறார். வானத்திலிருந்து இறங்கி வந்து கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும், அந்த வசனத்தை நினைவுறுங்கள், வானத்திலிருந்து இறங்கி வந்து இங்கே இவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். எங்கே? புறஜாதியார் மத்தியிலே. அவர் அழகா பவுல் தெசலோனிக்கேயர் சபையில சொல்கிறார். இதைத்தான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். அங்கே இயேசுவானவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட அதே நேரம் மேல்வீட்டிலே ஒரு கூட்டம், இங்கே புறஜாதி மணவாட்டி எடுத்துக் கொள்ளப்படுகிற அதே நேரம், புறஜாதி மணவாட்டி எடுத்துக்கொள்ளப்படுகிற அதே நேரம் இஸ்ரவேல் வம்சத்தார், அந்த அத்திமரம் என்று அழைக்கப்பட்டவர்கள் அங்கே கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். எங்கே? இஸ்ரவேல் தேசத்திலே. ஆம், நமக்கு தெரியும், 1948ஆம் வருஷம் அந்த இஸ்ரவேல் ஒரு தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டது, உலக நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது அந்த ஐக்கியத்திலே ஐக்கியமாகிவிட்டது. அது கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு கூட்டத்தார் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். எவ்வளவு அதிகமாக அது அழகாக பொருந்துகிறது பாருங்கள். அங்கே கலிலேயர் வேறு யாரும் அல்ல, புறஜாதியார். அந்த புறஜாதி அந்த விசுவாச ஐக்கிய குழுவினர் மத்தியிலிருந்து கர்த்தராகிய ஆவியான இயேசுவானவர் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அந்த இடத்துல இஸ்ரவேலர்கள் இருந்ததாக அங்கே குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் அனைவரும் மேல்வீட்டரிலே அந்த 12 அப்போஸ்தலர்கள், இயேசுவின் தாயாகிய மரியாள் மட்டுமல்ல, அவர்களை சார்ந்து ஊழியம் செய்தவர்கள் அங்கே இருக்கிறார்கள். இயேசுவானவர், கர்த்தராகிய இயேசுவானவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு இவர்களும் அங்கே போய் ஐக்கியமாகி விடுகிறார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் எண்ணிக்கை ஏறக்குறைய 120 பேர் என்ற அளவுக்கு வந்து விடுகிறது. 120 பேர் அங்கே இருந்து அங்கே ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருக்கிற வேளையிலே தான் பெந்தேகோஸ்தே நாள் வருகிறது. அந்த வல்லமையான காரியங்கள் வெளிப்படுகிறது. எவ்வளவு அழகாக பொருந்துகிறது. புறஜாதியார் மத்தியிலிருந்து, கலிலேயர் மத்தியிலிருந்து இயேசுவானவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இங்கே புறஜாதியார் அந்த மத்தியிலிருந்து புறஜாதி மணவாட்டியை கர்த்தராகிய இயேசுவானவர் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். இவரை மணவாட்டியை எடுத்துக்கொள்கிறார். அங்கே தனியே மேல்விட்டரில் ஒரு குழுவினர் இருந்து காத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வல்லமைக்காக. இங்கேயும் இஸ்ரவேல் வம்சத்தார் 1946 நாள் முதற்கொண்டு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு அழகாக பொருந்துகிறது. இதை நீங்கள் பெற்றிருக்கிற ஆவியானவர் உங்களுக்கு கற்றுத்தர வேண்டும். உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாமல் நீங்கள் இதன் காரியங்களை ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்து நீங்கள் அவர் மூலமாக இதை நீங்கள் ஆத்மாவுக்கு எடுத்து ஆத்மா உணர்வோடையும்படி நீங்கள் அதை அணுகலாம். எவ்வளவு அழகாக பொருந்துகிறது.
நன்றாக எல்லாவற்றையும் தேவன் திருஷ்டாந்தங்களாக வைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் தேவன் நிழலாக வைத்திருக்கிறார். முன் நடந்ததே மறுபடியும் திரும்ப நடக்கும். முன் நடந்ததே மறுபடியும் திரும்ப நடக்கும். புறஜாதியாராகிய கலிலேயார் அங்கே தனியே இருக்கிறார்கள். இஸ்ரேல் கோத்திரத்தார் அங்கே தனியே இருக்கிறார்கள். இங்கேயும் புறஜாதி வம்சத்தில் புறஜாதி மணவாட்டி தனியே அவள் உருவாகி கொண்டிருக்கிறாள். எடுத்துக்கொள்ளப்படுதல் வரைக்கும் அங்கே இஸ்ரேல் கோத்திரத்தார் 12 கோத்திரத்தாரும் அங்கே என்ன செய்கிறார்கள்? அந்த அத்திமரம் துளி விடுகிறது அந்த சம்பவம் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் கம்பீரமாய் நின்று கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு அழகாக பொருந்துகிறார்கள். இவர்களும் அவர்கள் இவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே மேல்வீட்டிலே அந்த கலிலேயருக்காக காத்து கொண்டிருந்தார்கள். இங்கேயும் இந்த இஸ்ரேல் வம்சத்தார் இவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புறஜாதி மணவாட்டி எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அவர்கள் மத்தியிலே உள்ள அசைவு, அவர்கள் மத்தியிலே உள்ள அசைவு அங்கே உண்டாகிறது. இந்த எவ்வளவு அழகாக பொருந்துகிறது. இந்த குழுவினர் அன்றும் இரண்டு குழுவினர், இன்றும் இரண்டு குழுவினர். ஆம், அன்றும் கலிலேயரோடு சம்பாஷித்துக் கொண்டிருக்கையில் தான் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இங்கேயும் புறஜாதி மணவாட்டியோடு அவர் இணைந்து அவர் அங்கே ஐக்கியமாக இருந்து கொள்ளப்படும்போதுதான் அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள். இது அழகாக நீங்கள் தியானிங்கள். இது கொஞ்சம் நாம் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் தியானிக்கும் போது இதிலிருந்து நல்ல காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஊழியக்காரர்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள் அநேகருக்கு போதிக்கத்தக்கதாக இதன் ஆழங்களை நீங்கள் எடுத்து பல நாட்களாக போதிக்க முடியும். நான் இது சிறு செய்தியாக உங்கள் மத்தியில் வைக்கிறேன். நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகம் உங்களுக்கு இதை எடுத்து போதிக்க வேண்டும். இதைத்தான் நான் அடிக்கடி வலியுறுத்தி கொண்டு வருகிறேன். அந்நாள் எல்லாரும் தேவனால் போதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற வார்த்தையின்படி நாம் தேவனால் போதிக்கப்பட வேண்டும். மணவாட்டி என்று அழைக்கப்படுகிறவர்கள் தேவனால் போதிக்கப்பட வேண்டும். மற்றவர்களை குறித்து நான் எதுவும் கூறவில்லை. இப்பொழுது இதை நான் இதற்கு மேலாக நான் பேசாமல் முடிவு கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் உங்களுக்குள் அபிஷேகம் இருக்கிறது. இதற்குள் மறைந்திருக்கிற பொக்கிஷத்தை அந்த அபிஷேகமானது உங்கள் ஆத்மாவுக்கு அதை எடுத்து போதிக்கிறதாக இருக்க வேண்டும். அன்றும் இரண்டு கூட்டத்தார், இன்றும் இரண்டு கூட்டத்தார். அன்றும் புறஜாதியர் ஜனங்கள் ஜனத்தின் மத்தியிலிருந்து, இன்றும் புறஜாதியார் ஜனத்தின் மத்தியிலிருந்து. அன்று அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள், இன்று இவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இதில் பல செய்திகளை உங்களால் எடுத்துக்கொள்ள முடியும். பல செய்திகளை எடுத்துக்கொள்ள முடியும். இது குறுஞ்செய்தியாகிற காரணத்தால் இதோடு முடிவு கொண்டு இருக்கிறேன். இதை தொடர்ந்து தியானித்து இதன் ஆழங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். இதே போன்ற செய்திகளை கேட்க விரும்பினால் கமெண்ட் போல் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மொபைல் நம்பரை சேவ் பண்ணிட்டு அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா மற்ற பிற வீடியோக்களும் டிஸ்பிளே ஆகும். உங்களுக்கு தேவையான வீடியோவை நீங்கள் டச் பண்ணி அதை எடுத்து பாருங்கள். இல்லை என்றால் யூடியூப் பகுதியில் K.Paulsuresh@unitedbride என்று நீங்கள் டைப் பண்ணி சர்ச் செய்தால் அந்த வீடியோக்கள் அனைத்தும் டிஸ்பிளே ஆகும். இதை தொடர்ந்து நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்து நீங்கள் இந்த மறைவான மன்னாவை கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், நீங்கள் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ண வேண்டாம். இதை பணம் சம்பாதிக்கும் நோக்கில் ஆரம்பிக்கப்படவில்லை. அனைவருக்கும் இந்த செய்தியான சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். ஒருவேளை நீங்கள் புரிந்து கொள்ள கடினமாக இருக்குமானால் அவர்கள் இதை மறைந்திருக்கிற காரியத்தை உங்களுக்கு எடுத்து போதிப்பார்கள். மற்றும் ஒரு சந்திக்கும். ஆமேன். God bless you, God bless you, God bless you.